வணக்கம், ஸ்ரீ ராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்போ ஒரு 3 குழி மாமரம் நம்மளுக்கு விலைக்கு வந்திருக்கு. நல்ல நிலம், ரோடு பேஸில் இருக்குது. கிழக்கு பார்த்த சொத்து இதுதான். கேட் போட்டிருக்காங்க. மரத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மாந்தோப்பு கிரையத்துக்கு வந்திருக்கு. இது போடிக்குள்ளே தான் வந்திருக்கு. போடியிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்துக்கிட்டு இருக்குது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் தான் இந்த சொத்து இருக்குது. இதுதான் சொத்து, ரோடு பேஸில் இருக்குது. பாருங்கள், ரோடு பேஸு தான் உள்ள சொத்து. தேவையில்லை, பாட்டி வரும்போது பார்த்துக்குறோம். அதை இப்போ எடுத்து தான் அனுப்பிவிட போகிறோம்.
இதே தோட்டம், இதே கேட்டு அங்கேருந்து.
பின்பக்கம் ஆறு வந்து நல்லா அந்த கல்லாறு வருது. அதா
ஆமாம்,
முன்பக்கம் தார் ரோடு, பின்பக்கம் ஆறு. உள்ள ரூம் இருக்கானே.
ரூம்லாம் கிடையாது.
வெறும் நிலந்தேன், வெறும் நிலந்தான்.
ஆமாம், நடந்தேன்.
இயற்கையாகவே வருது.
இதே புளி,
ஆ ரைட், இதுதான் புளி.
இதே புளி,
இந்த அந்த குழு குத்துக்கல் போட்டிருக்காங்கல்ல.
இதே புளி.
ம் மாங்காய் எடுத்துருவோம்.
சூப்பர் சொத்து.
ம்,
சொத்தெல்லாம் எல்லாம் யாரும் குறை சொல்ல மாட்டாங்க.
நல்லா அருமையான சொத்து.
18 ரூபான்னா முடிச்சுடலாம்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரூபா 20 ரூபான்றாரு.
ம்
18 ரூபான்னா முடிச்சு விட்டுருங்க.
ம் மொத்தம் 3 குழி. ஏன்னா 3.5 குழி.
3 குழி, அரை குழிக்கு பட்டா கிடையாது.
ஓ சரிண்ணா,
3 குழி பட்டா இருக்குது.
சரி சரி. குழி 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு 1 2 குறைய வாய்ப்பு இருக்குது. நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
சொத்து நோட்டு மேலே எந்த பிரச்சனையும் இல்லாத சொத்து. கேட்டை போட்டு காரை உள்ளே ஒன்று போய் கூட நிப்பாட்டிக்கலாம்.
ம் பேங்கில் கடன் இதெல்லாம் இல்லை, தொந்தரவு இல்லை இதில்.
பேங்க்லாம் கடன் கிடையாது.
சரி சரி
போலீஸ்காரன் அவன் ரொக்கம் கொடுத்து வாங்கி வச்சுருக்கேன்.
சரி சரி.
வெளிச்சம் கிடைக்கும் உள்ள வெயில் அடிக்கும்.
ம்
சாவி சாட்சி போய் உழுவுற மாதிரி.
ம்.